அரசியல் ஆமா
அரை மணி நேரத்துல அங்க செந்தில் பாலாஜி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் அதோட ஃபாஸ்டா நம்ம ஸ்டாலின் வந்தது ரொம்ப பிரமிக்கக்கூடிய விஷயம்தான்.
ஸ்டாலின்.
எல்லாமே வந்து முடிச்சு விட்டுட்டாங்க. இது எல்லாமே தலைவருக்கு நெகட்டிவா இருக்கும்னு நினைச்சாங்க. இல்ல, கண்டிப்பா பாசிட்டிவா இருக்கும்.
ஆமா,
எது நடந்தாலுமே நாங்க விஜய்க்கு ஓட்டு போடுவோம். தலைவர் தான் 2026ஓட சிஎம்.
உங்க வீட்டுல இருக்கார்ல, உங்க ஓட்டு யாருக்கா?
2026ல யாருக்கு போற? விஜய் தான்.
உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கு மொத்தம்?
எங்க வீட்டுல 10 பேரு.
10 பேரா?
ஆமா,
ஐயோ, 10 பேருமே விஜய்க்கா?
விஜய் வரணும். விஜய் மேல எந்த தப்பும் கிடையாது. இவங்க மக்கள் எல்லாம் போய் செத்ததுக்கு விஜய் ஆளாக முடியாது.
அவர் ஒரு நடிகரா இருக்கிறதுனால அவருக்கு வந்து அவரே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டம் அந்த கரூர் அந்த வேலுச்சாமிபுரத்துல.
ஒரு உயிரிழப்பு.
ஆ.
அது வந்து காரணம் வந்து விஜய் தாங்கிறாங்க. ஆனா விஜய் தப்பு இல்லை, திமுக ஸ்டாலின் இருக்காங்களே அவங்க தான்.
ம். ம்.
அவங்க இன்னொருத்தவங்க, அவங்க பேருக்கு என்னன்னு தெரியல.
செந்தில் பாலாஜியா?
அவங்க தான் வந்து இதுக்கே காரணம்.
மக்களே, welcome back to Vikram vlog. இந்த வீடியோ வந்துட்டு எடுக்கிறது வந்து எனக்கு வந்து இன்னைக்கு அநேகமாக ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் வீடியோ எடுக்க மாட்டேன். அது இல்லாமல் நீங்கள் வந்து நமக்கு முக்கியமான வேலைலாம் இருந்துச்சு வேற. எனக்கு இன்ஸ்டாகிராம் திறந்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ டிவிகே வீடியோ கரூர் நடந்தது பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, இதை எடுத்து போடணும் அப்படின்னு ஒரு எடுத்து போடணும் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரூர்ல வந்து மக்கள் இறந்தாங்களே, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு மக்கள் நிலைப்பாடு என்ன, அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்துட்டு நாகப்பட்டினம், திருவாரூர் பார்த்தீங்கன்னா உள்ள போக முடியல. ஏன்னா சரியான ஒரு கூட்டம். நாகப்பட்டினம் வரும்போது ரிட்டர்ன் சரியான கூட்டம், அதனால உள்ள போக முடியல. நாகப்பட்டினம், திருச்சி, மதுரை மாநாடு எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். எல்லா இடத்துக்கும் போனேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட சேஃப்டியை ஃபர்ஸ்ட் நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ விஜய் வராருன்னா எல்லாரும் வந்து விஜய் மேல தப்பு சொல்றாங்க. விஜய் மேல ஒவ்வொரு ஆளுக்கும் போய் நம்மள்ட்ட வந்து எதுவும் பண்ண முடியாது. நம்மளோட சேஃப்டி நம்ம தனியா நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ வந்து கரூர் அந்த காரணம் என்ன, என்னோட கணிப்பு, என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தனிப்பட்ட கருத்து அப்படின்னா அரசாங்கம் தான் முக்கிய காரணம். ஏன்னா ஒரு சின்ன சின்ன இடமா வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா நாகப்பட்டினம்னா வந்து அங்கேயுமே சின்ன இடம், அங்கேயுமே வந்து சரியான கூட்டம். வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஆனா அதை வந்துட்டு அரசாங்கம் வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. இப்போ மக்கள் நிலைப்பாடு எப்படி இருக்கு, அவங்க என்ன நினைக்கிறாங்க, யார் மேல தப்பு, அதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அடுத்து வந்துட்டு இந்த வாரம் சனிக்கிழமை விஜய் வந்து பிரச்சாரத்துக்கு போவாரா, அதை பத்தி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ம் சொல்லுங்க.
என் பேரு வாஞ்சி மோகன், நான் திருவாரூர் மாவட்டம்.
சரிங்க. ம்.
டிவிகே தலைவர் விஜய் வந்து ஒரு ஏதாவது ஒரு புரட்சி அதை பண்ணணும், ஆட்சியாளர்கள் வந்து சரியில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு மக்களை ஒரு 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 பாதை கொண்டு போய் நல்ல ஒரு ஒரு வல்லரசு லெவல்ல நாட்டை கொண்டு போக நினைக்கிறாரு. தமிழ்நாட்டை ஒரு முன்னுதாரணமா இந்தியாவில கொண்டு வர நினைக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் அவர் அந்த பிரச்சாரம். ஆனா அவர் ஒரு நடிகரா இருக்கிறதுனால அவருக்கு வந்து அவரே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டம் அந்த கரூர் அந்த வேலுச்சாமிபுரத்துல அந்த கூட்டம் வந்துருச்சு. அது வந்து ஒரு 10,000 பேர் கூடுற இடத்துல ஒரு 50,000 பேர் கூடிட்டாங்க. அவரு ஷார்ட்டா தான் முடிச்சாரு, அவர் மேல தப்பு இல்லை, அவரு முடிச்சாரு. இடையில இடையில என்ன பிரச்சனை நடக்குதோ அதுக்கு தண்ணி கொடுத்தாரு, ஸ்பீச்சை நிப்பாட்டிக்கிட்டாரு, எல்லாமே பண்ணாரு. அவர் மேல நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆட்சியாளர்கள் ஒழுங்கா இருந்தா ஏன் விஜய் வர போறாரு? அது ஒரு விஷயம். ஆனா இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இன்சிடென்ட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை விரைஞ்சு உடனே நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு நிவாரண உதவி அனைத்துமே செஞ்சாங்க.
இல்லைண்ணா, இப்போ வந்து ஒரு நியூஸ் படி பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்துட்டு இறந்த குடும்பத்துக்கு 20 லட்சம் கொடுக்குறாங்களாம், காயப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு வந்து 2 லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்போ கேள்வி கரெக்டான கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ அந்த 39 பேர் இறந்துருக்காங்க, அதோட காரணம் யாரு, என்ன இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? போதுமான இடம் வசதியா இல்லை வேற என்ன காரணம்?
இல்ல தம்பி, அரசியல் வந்து யாருமே வந்து அரசியல்ல வந்து நம்ம நினைக்காததையும் பேசலாம்.
ம்
அரசியல் வந்து எது வேணாலும் நடத்தலாம், நடக்க வைக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம் அரசியல்ல.
ம்
அது ஒவ்வொருத்தவங்க யூகிக்கிற மாதிரி சில பேர் யூகம் இருக்கும்.
ஆ
அதை வந்து நம்ம வெளிப்படையா நான் சொல்ல முடியும். எனக்கும் ஒரு யூகம் இருக்கும்.
ஆ
வெளிப்படையா நான் டிவியில தான் பார்த்தேன்.
ஆ
அவங்க நினைக்கிற சில பேர் யூகம் என்னன்னா, ஆட்சியாளர்கள் வந்து ஏதாவது செட் பண்ணி அது மாதிரி ஏதாவது கூட்டத்தை அவங்களா ப்ரெஸ் பண்ணி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் மாதிரி ஒரு யூகம் எல்லாருமே அந்த டிவிக்கே உள்ளவங்க சில பேர் சொல்றாங்க.
ம்
அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது அதுக்கு தான் விசாரணை ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. கவர்மெண்ட்டும் அதுல தெளிவா இருக்கு. ஓய்வு பெற்ற நீதிபதி வந்து ஆணையம் அமைச்சிருக்காங்க. ஆனா கேமரா வசதி எல்லாம் இல்ல, மனசாட்சிக்கு தான் தெரியும் என்ன நடந்திருக்குங்கிறது. ஆனா இவர் வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு, அதை இருக்கவங்க ஒழுங்கா செஞ்சா அவர் அமைதியா சினிமா நடிச்சுட்டு வீட்டுல இருக்க போறாரு.
ஆமா, கண்டிப்பா.
அது தொன்று தொட்டு வருது. அரசியலுக்கு புது புது முகம் வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா ஆட்சி பண்ணிட்டு இருக்கவங்க தன்னை சரி பண்ணி இங்க உள்ள நிறைய சரி பண்ணி முடிச்சுக்கணுங்கிறது நல்ல விதமா பண்ணணும்.
ஆமா
மக்களை பாதுகாத்துக்கணுங்கிற உங்களை மாதிரி யங்ஸ்டர் எல்லாம் நல்ல விதமா கொண்டு வரணும். உனக்கு கல்யாணம் பண்ணணும், அவருக்கு கல்யாணம் பண்ணணும், நீ 30 வயசுல சொந்த வீடு வாங்கி நீ செட்டில் ஆகணும், அம்மா அப்பா பாத்துக்கணும், அக்கா தங்கச்சி இருந்தா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இவ்வளவு இருக்கு அதுக்குள்ள. அவர் ஒரு ஆள் விஜய் வந்து சும்மா ஒண்ணும் போராடல.
ஆமா,
இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் அந்த ஆளு ஏசிலே இருந்தாலும் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காரு.
அவரு வெளில இருந்த அவசியம் கிடையாது, போராடுறது மக்களுக்காண்டி தான்
அது மக்களுக்காக செய்யறாரு. அது எதிர்பாராம நடக்கும் தம்பி. இப்ப இங்க ஒரு நடிகர் வந்தா கூட திடீர்னு கூட்டம் வரும்.
வரும்.
அந்த ட்ரெயின் மேல ஏறி நிப்பான், அடிபட்டு போயிட்டான்னா அதுக்கு யாருக்கா பதில் 1000 சொல்லுவாங்க. பார்ப்போம். அவரை வந்து நம்ம சொல்ல முடியாது. அவரும் மக்களுக்கு என்ன செய்வாரு? ஏன்னா அவரோட தொண்டர்கள் தான் அடிபட்டு இறந்து போனது வந்து அவங்களோட தொண்டர்கள் தான்.
ஆமா
அவர் மனசாட்சி உள்ளவர், அவர் என்ன செய்யணுமோ அதை செய்வாரு. இனிமே அந்த பிரச்சாரத்தை ரொம்ப ஜாக்கிரதையா தான் அவரு நகர்த்துறாரு.
ஆமா,
மதுரை மாநாட்டை போட்டாரு, அதுலயே அவ்வளவு ஆம்புலன்ஸ். இந்த மாதிரி மாநாடு வந்து எவனுமே பண்ணதில்லை எந்த அரசு கட்சியும்.
அப்படிங்க. இல்ல எனக்கு தெரிஞ்சு நான் எல்லா இடத்துக்கும் போவேன் டிவி கேட்கல. மாநாடுங்கிறது அப்படி அது வேற, டிஸ்டன்ஸ் இருக்கும், சேர் போட்டுருப்பாங்க, பாக்ஸ் இருக்கும், கண்டிப்பா அது வேற. பிரச்சாரம் அப்படிங்கும்போது அதோட டபுள் மடங்கு கூட்டம் வருமே, கண்டிப்பா வரும். அங்கங்க இருக்க அந்த அந்த பகுதியில் இருக்கவங்க மட்டும் தான் வருவாங்க. அவங்க கொடுக்குற இடம் எனக்கு தெரிஞ்சனே, நான் இருந்து போறான்னு சொல்றேன், அது பத்தலை, எனக்கு தெரிஞ்சு பத்தலை.
தம்பி, தமிழ்நாட்டு கவர்மெண்டோட சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் சார் வந்து ரோடு ஷோவுக்கெல்லாம் எலெக்ஷனுக்கு டயம் இருக்கு, மக்களுக்கு வேலை இருக்கு.
ம் ஆமா.
ரோடு ஷோவுக்கு நியாயப்படி இவ்வளவு இது பர்மிஷன் கொடுக்கணுங்கிறது, இவ்வளவு கிரௌடெல்லாம் 144 போட்டு அதெல்லாம் சரி பண்ணலாம். இன்னும் எலெக்ஷனுக்கு டயம் இருக்கு.
ஓகே.
சிம்பிளா போய் மக்களை பாருங்க. முதல் ரெண்டு கூட்டம் இருக்கு, நடிகரா இருக்கிறதுனால கிரௌட் அதிகமா இருக்கு.
ம்
அப்படியே இது ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும்னு அவரும் ஸ்டேஜ்ல நாகப்பட்டினம் மீட்டிங்ல விஜய் சொல்லியிருக்காரு, உங்க திட்டம் தான் என்ன, இந்த மாதிரி கிரௌடு வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்
இவங்களும் கொஞ்சம் அதை சரி பண்ணி கூட்டத்தை இது பண்ணுங்க, இல்லாட்டினா பிரச்சாரத்தை கொஞ்சம் டிவிஷன் பண்ணுங்க, இடத்த நீங்க அது மாதிரி மைதானம் அமைச்சு பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா பர்மிஷன் கிடையாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லலாம்.
ஆ
அது அவங்க சொல்லல. எல்லாருமே வேன் எடுத்துட்டு போறாங்களே இப்ப இன்னைக்கு அது ஒரு அரசியல் சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது, எல்லாருக்கும் போட்டி. ஆனா இவர் வந்து அந்த போட்டியில நம்ம ஜெயிச்சு மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு விஜய் நினைக்கிறார். நான்லாம் வேற கட்சியில இருக்கேன், இருந்தாலும் அவரோட நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கணும்.
வந்தா ஆ சரி.
நம்மளும் ஒரு யங்ஸ்டரு, அவருக்கு பணம் காசு தேவையில்லை தம்பி, அவர் ஃப்ராட் எல்லாம் பண்ணணும்னு தேவையில்லை, அவருக்கு பவர் தேவையில்லை, ஏற்கனவே உச்சத்துல இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, தேவையில்ல.
நேற்று ரொம்ப பிரஸ் மீட் அவர் கொடுக்கலன்னு சொல்லி ரொம்ப பேர் என்னென்னமோ பேசினாங்க. பிரஸ் மீட் அவர் கொடுக்க முடியாது. ஏன் பிரஸ் மீட் கொடுக்க முடியாதுன்னா, சொல்லிட்டு போறாரு, தனக்கு நினைச்சு பார்க்க முடியாதது ஒண்ணு நடக்குதுங்கிற பொழுது சரமாரியா கேள்விகள் வரும். கோவப்பட்டாலும் சங்கடமா போயிடும், பதில் சொல்ல முடியாம அவர் தயக்கத்துல உள்ள அழுது புழங்கி நின்னாலும் குற்றச்சாட்டு சொல்லிடுவாங்க.
ம்
அதனால அவர் மௌனம் காத்து போயிட்டாரு. இதே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவர் போயிருந்தா கூட பிரச்சனை வரும். மாற்று கட்சிக்காரங்க ஒரு செருப்பை எடுத்து வீசினாலும் சங்கட்டம், கெட்ட வார்த்தை சொல்லி தவறான பேச்சு சொன்னாலும் சங்கடமா போயிடும். அதனால இதை வந்து அரசியல் பண்ணாம ஏதோ அது நடந்து போச்சு. இனிமே அந்த சம்பவம் நடக்காம பாத்து.
அது கரூர் என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன என்ன
தெரியும்ண்ணா. விஜயோட ஆளு வந்து 31 பேர் உயிரிழப்பு, ஒரு பேர் உயிரிழப்பு.
30? ஆ
அது வந்து காரணம் வந்து விஜய் தாங்கிறாங்க. ஆனா விஜய் தப்பு இல்லை, திமுக ஸ்டாலின் இருக்காங்களே அவங்கதான்.
ம் ம்
அவங்க இன்னொருத்தவங்க அவங்க பேர் என்னன்னு தெரியல.
செந்தில் பாலாஜியா? ஆ
அவங்க தான் வந்து இதுக்கே காரணம்.
ம்
அது அண்ணனுக்கு நிறைய கரூர்ல தான் ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்கண்ணா, அப்பதானே அந்த விஷயம்லாம் நடந்தது. அவ்வளவுதானே தெரியும்.
இதுக்கு முன்னாடி விஜய் பார்த்துருக்கீங்க எங்கேயும்?
நான் தான் அந்த மாதிரி பார்த்தது கிடையாது.
பார்த்தது இல்லையா? உன் பேரு?
தியாகேஸ்வரன், தஞ்சாவூர்ண்ணா.
எந்த ஊரு? மக்களே, இந்த பையனுக்கு வந்து நம்ம எதுவுமே சொல்லி கொடுக்கல. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தாப்புல வந்து அவனே சொன்னான், இந்த ஒரு சின்ன வயசுலேயே அரசியல் வந்து இவன் தெரியுது, அதனாலதான் இந்த வீடியோ எடுத்தேன். இது அவனா பேசுனதான், நம்மள எதுவும் பேசல. சூப்பர் தம்பி. அக்கா, நேற்று கரூரில் பார்த்தீங்கன்னா 39 பேர் இறந்துருக்காங்க. இது வரைக்கும் 39 பேர் இறந்துருக்காங்க. 100 பேர்கிட்ட வந்து சிகிச்சை பெற்று வந்துருக்காங்க. நேற்று நடந்த சம்பவத்து யார் மேல தப்பு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎம்கே தான் சார்.
டிஎம்கேவா?
ஆமாங்க சார்.
ஏன் எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்றதுன்னா அது பார்த்தா எல்லாருக்குமே தான் தெரியுது. அது தனிப்பட்ட முறையில சொல்ல வேண்டிய கருத்து இல்லை.
அங்க இருக்க போதுமான இட வசதி அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இடவசதி கிடையாது. நம்ம தலைவர் கேட்ட இடத்த அவங்க கொடுக்கல.
ஆமா, கண்டிப்பா.
அவங்க ஒரு இடத்த கொடுத்து நீங்க போய் இதுல நடத்துங்க அப்படின்னு சொன்னா மக்களுக்கு இடவசதி பத்தல. இதுல அவங்களும் வந்து கொஞ்சம் அரசியல் பண்ணிருக்காங்க. அதை வச்சு எல்லாமே பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமாக்கா, நாகப்பட்டினத்தை கூட சொல்லியிருப்பாரு.
நாகப்பட்டினத்துலயும் நடந்துச்சு, திருவாரூர்லயும் இதே அளவுக்கு ரஷ் இருந்துச்சு.
ஆமா ஆமா
அங்க மக்களுக்கு வராத மூச்சு திணறல் எப்படி இங்க மட்டும் வந்துச்சு?
ஆமா,
இங்க மட்டும் எந்த அளவுக்கு ஏன் பாதிச்சிருக்காங்க?
அது மட்டும் இல்ல.
கரூர்ல மட்டும்தான் இது நடந்திருக்கு.
ஆமாக்கா, இடமும் வந்து அவங்க கேட்ட இடம் தரல, அது ஒரு பாயிண்ட் ரைட்டுக்கா. அது கரெக்டா அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது கரெக்டா பாத்தீங்கன்னா எல்லாருமே அங்க வந்துட்டாங்க. அது அரசியல்.
அரை மணி நேரத்துல அங்க செந்தில் பாலாஜி வந்துட்டாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் இன்னும் அதோட ஃபாஸ்டா நம்ம ஸ்டாலின் வந்தது ரொம்ப பிரமிக்கக்கூடிய விஷயம்தான்.
ஸ்டாலின்.
எல்லாமே வந்து முடிச்சு விட்டுட்டாங்க. இது எல்லாமே தலைவருக்கு நெகட்டிவா இருக்கும்னு நினைச்சாங்க. இல்ல, கண்டிப்பா பாசிட்டிவா இருக்கும்.
ஆமா.
எது நடந்தாலுமே நாங்க விஜய்க்கு ஓட்டு போடுவோம். தலைவர் தான் 2026ஓட சிஎம்.
உங்க வீட்டுல எத்தனை பேருக்கா?
நாங்க 4 பேரு.
4 பேரு. எத்தனை ஓட்டுக்கா?
3 ஓட்டு
3 ஓட்டுமே டிவிக்கு.
தலைவருக்கு, தலைவர் விஜய்க்கு தான், டிவி கேக்கு தான்.
போங்க,
நீ நெகட்டிவா திருப்பி விட்டாலும் எனக்கு அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
வீடியோ எடுத்து பாருங்க, ஃபுல்லா டிவிக்கு ஆன் பண்ணிட்டியா? இது
நீ நேரா கொண்டு ஸ்டாலின் போய் அக்காவை நிக்க வச்சாலும் அக்கா பேச தயார்.
இல்லக்கா, யாருமே இங்க பெரிய கிடையாது. நம்ம ஓட்டு போட்டதான் ஸ்டாலின் சாரா இருந்தாலும் சரி, விஜய் சாரா இருந்தாலும் சரி, முதலமைச்சர். ஓகேவா? இப்போ வந்து என்னோட கருத்து என்னன்னா, இத்தனை வருஷம் ஏமாந்துட்டோம். ஏடிஎம்கே டிஎம்கே ஓட்டு போட ஏமாந்துட்டோம். விஜய் சார் ஏமாத்தணும் பரவாயில்ல, 5 வருஷம் ஏமாத்திட்டான்னா
விஜய் சார் ஏமாத்துறாரு, ஏமாத்தல அது அடுத்த விஷயம். அவங்களுக்கு வழி விட்டு ஒதுங்கி நின்னுங்க. அவங்களும் ஒரு 5 வருஷம் மக்களுக்காக உழைக்கட்டுமே, அவங்க என்ன செய்யறாங்கன்னு பாப்போம். வரத்துக்கூடிய ஏன் இவ்வளவு இப்படி 39 பேரை கொன்னு அந்த டிஎம்கே தான் இருந்து ஆண்டு நமக்கு அவங்க அப்படி என்ன பண்ணிட போறாங்க? அவங்க கொடுத்த ஃப்ரீ பஸ் எங்களுக்கு ஓசி பஸ், ஓசி பொம்பளைங்க நின்றுகிட்டு வாங்கடின்னு எங்களை சொல்றாங்க. அப்போ கொஞ்சம் 10 நிமிஷம் நிக்க முடியல, குடிச்சிட்டு வந்து பின்னாடி நிக்கிறானுங்க. எங்களுக்கு அதனால எந்த புண்ணியமும் இல்ல. தலைவர் வரட்டும், அவரு என்ன செய்யறாரு பாப்போம். 2026ஓட சிஎம் கண்டிப்பா விஜய் தான், விஜய் தான், விஜய் தான்.
ரைட்டுக்கா. இப்போ வந்து நேற்று வந்து புதுசா ஒருத்தர் வந்து ட்விட்டர் போட்டிருக்காருக்கா, ரஜினி சூப்பர் ஸ்டாரு. இவ்வளவு நாள் எங்க போனான்னு தெரியல.
அவர்லாம் இத்தனை வருஷம் எனக்கு தெரிஞ்சு எந்த எந்த அரசியலுக்கும் எவ்வளவு இந்த கள்ளச்சாராயத்தை இவ்வளவு பேர் இறந்தாங்க போனாங்க, அதுக்கெல்லாம் ட்வீட் போடாதவர் பாவம்.
ஆமா,
இந்த 39 பேர் இறந்ததுதான் விஜய் ரஜினி சாருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவர் பதில் கொடுத்திருக்காரு. பாவம், அவரு என்ன பண்ணுவாரு? அவர் மேல தப்பு இல்ல.
அதாவது இவ்வளவு நாள் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த விஷயம் எப்போ நடக்கும்னு. நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு கரூர்ல.
கண்டிப்பா கண்டிப்பா நடத்திட்டாங்க, நடக்கல, நடத்திருக்காங்க.
ஆமா,
இந்த 39ஓட சாவுக்கும் கண்டிப்பா தளபதி வந்து கேட்டிருக்காரு, பதில் சொல்லுவாங்க. பதில் சொல்ற இடத்துல அவங்க இருக்காங்க.
அது விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி
அது முடியாது, நடக்கவும் நடக்காது.
முடியாது, தமிழ்நாட்டுல வந்து முடியுமா?
நான் தமிழ்நாட்டுல முடியாது. நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவருக்கு சப்போர்ட் இருக்கோம். இந்த 39 பேரை இறந்ததுனால விஜய்க்கு நாங்க நெகட்டிவா பண்ணிடுவோம், அவரை தூக்கிடலாம், அரசியல் விட்டு போயிடுவாரு, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. கண்டிப்பா அவர் தான் வருவார்.
ஓகே, நெக்ஸ்ட் வீக் இந்த அளவுக்கு கூட்டம் திருப்பி வருமா?
கண்டிப்பா அடுத்த வாரம் சனிக்கிழமை பிரச்சாரம் வச்சாங்கன்னா கண்டிப்பா இதே மக்கள் போய் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பண்ண மாட்டாங்க, பயந்துருவாங்க அப்படிலாம் நினைச்சு இவங்க பண்ண விஷயம் போய் கண்டிப்பா இதே கூட்டம் இதே மாதிரி தரமான சம்பவம் இருக்கு அடுத்த சனிக்கிழமை.
அடுத்த தடவை இப்ப ரைட்டுக்கா, இப்ப டிவிகே தரப்புல வந்து என்ன ஒரு ஸ்டெப் எடுக்கலாம் அடுத்து பாதுகாப்பு?
இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு
இதற்கு மேல என்ன பாதுகாப்பு? அவங்க வந்து குழந்தைங்களை தூக்கிட்டு வராதீங்க, வயசானவங்க வரா இல்ல கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, பெண்களே வர வேணாம்னு.
சொல்லிட்டாங்க. கர்ப்பிணி பெண்கள் வராண்டாங்க, பெண்களே வரவேண்டான்னு சொல்லிட்டாங்க.
அதை தாண்டி அவங்க எல்லாம் ரசிகருங்க அங்க இல்ல.
ஆமா,
எப்படியாவது மக்கள் வந்து நெக்ஸ்ட் ஒரு ஆட்சி நல்ல ஆட்சியா நமக்கு கிடைக்காதான்ற ஒரு இயக்கத்துலதான் எல்லாருமே ஓடி வராங்க. அந்த அந்த ஒரு வெளிப்பாடு தானே தவிர ரசிகரா யாரும் ஓடி வரல.
சரி, நன்றிங்க.
நன்றி.
அக்கா உங்க பேருக்கா?
என் பேர் குல்ஜார் பேகம்.
சரிக்கா. இப்போ வந்துட்டு இப்போ 30 பேர் இறந்துருக்காங்க.
ம்.
இதுலயுமே வந்துட்டு வந்து அரசியல் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படி கேக்குறேன் பாத்தீங்கன்னா, எவ்வளவோ தமிழ்நாட்டுல பிரச்சனை இருக்கு. அப்போ வந்து தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கட்சி தலைவரும் ஒரு இடத்துக்கு போனதே கிடையாது. எல்லாரும் சேர்ந்து விஜய் அட்டாக் பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்க கருத்து என்னக்கா?
அது உண்மைதான், உண்மைதான். அட்டாக் பண்றாங்க. இப்ப ரெண்டு இதுல போனாப்புல ரெண்டு ஊருக்கு, அங்கெல்லாம் அந்த சம்பவம் நடக்கல.
ஆமா, அங்க கரூர் பார்த்தீங்கன்னா சீமான் போயிருக்காப்ல, எடப்பாடி போயிருக்காங்க, ஸ்டாலின் நைட்டே வந்துட்டாங்க, செந்தில் பாலாஜி வந்திருக்காங்க, அன்பில் மகேஷ் வந்திருக்காங்க, இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டே தான் இருக்காங்க.
இவங்க எதுக்கு அந்த மாதிரி நடக்கணுங்கிற தானே வந்திருக்காங்க.
ஆமா,
முன்னெச்சரிக்கையா இவங்க வந்து அதுல ஜாயிண்ட் பண்ணிட்டா அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
நேற்று நடந்த சம்பவம் யார் மேல தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்கக்கா?
எல்லாம் மு.க. ஸ்டாலின், ஸ்டாலின் மாதிரிதான்.
ஸ்டாலின் மேலதான். எப்படி, எதனால அப்படி சொல்றீங்கக்கா?
ஏன்னா இப்ப வந்து இவர் வந்து எதுவும் இவங்க செய்யாததை இவர் செஞ்சிருவாரு. இந்த சாராய கடையை ஒழிக்கணும், எவ்வளவு பெண்களுக்கு கற்பழிச்சு எவ்வளவு பேர் இப்ப இந்த வருஷத்துல எவ்வளவு பேரு பாதுகாப்பு இல்ல, சாராய கடையை ஒழிச்சு ஆகணும், விலைவாசி அதிகமா இருக்கு, எல்லாமே இவங்க வந்து ஆட்சியில எப்படி இருக்கு.
ஆமா, அது உண்மைக்கா. அது வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை.
ஃப்ரீ பஸ்ன்னு கொடுத்தாங்க, லேடிஸ் நிக்கும் போது கையை நிப்பாட்டினா நிப்பாட்ட மாட்டுறாங்க. நீங்க எல்லாம் ஃப்ரீ டிக்கெட் தானே, என்ன அவசரப்படுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. பெண்களை இழிவா பேசுறாங்க. அதான்
அது எதனாலக்கா? நீங்க டிக்கெட் எடுக்காம போறனாலே எதனால அப்படி பேசுறாங்க?
டிக்கெட்டு ஓசி
அப்புறம் எல்லா ஸ்டேட்டும் சொல்லிக்கிறாங்களே, என்னன்னா நாங்க மகளிர் எங்க போனாலும் ஃப்ரீயா போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
என்னன்னு
அது பெருமையா பேசிக்கிறாங்க எல்லாம்.
அதெல்லாம் அது பெருமையா வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த அனுபவம் தெரியாதவங்க நிப்பாட்டாம போக்குள்ள எத்தனை வாட்டி அவமானம் மாதிரி அதெல்லாம் நடந்திருக்கு. அது அனுபவிச்சவங்களுக்கு இப்படி வேகம் வருது. சர்வசாதாரணமா வேலைக்கு இப்ப நாங்க டெய்லி வர்றதுனால எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு, புரியுதா?
புரியுது.
அவங்க வந்து என்னைக்காச்சும் போறவங்களுக்கு தெரியாது, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு போறாங்கன்னா நிப்பாட்டுறாங்க.
அது வெளில போயிட்டு வர பெண்களுக்கு தெரியுது. ஆமா, வெளில
அதோட இது அந்த கருத்து அவங்களுக்கு ஈஸியா தெரியுது.
பஸ்ல போட மாட்டாங்களா?
பஸ்ஸே நிப்பாட்ட மாட்டாங்க.
சரி சரிக்கா,
எங்களுக்கெல்லாம் ஏரியா பக்கம்னா பஸ்ஸே அவ்வளவுதான் வரவும் மாட்டேங்குது.
வரேன்.
அந்த 8லேருந்து 9:30 10 வரலையும் ஃப்ரீ வண்டியே வர்றது கிடையாது. சும்மா
2026ல உங்க ஓட்டு யாருக்கா?
2026ல யாருக்கு போற விஜய் தான்.
உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கு மொத்தம்?
எங்க வீட்டுல 10 பேரு.
10 பேரா?
ஆமா,
ஐயோ, 10 பேருமே விஜய்க்கா?
எல்லாமே ஓட்டு.
அதாவதுக்கா எனக்கு இது ஒரு கேள்வி உங்களுக்கு, 10 பேர் ஓட்டு போயிருங்க பாப்பா. அக்கா, எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. இங்க பாரு, பேச வைக்கல. அதாவதுக்கா இப்ப வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய்க்கு வந்து சப்போர்ட் எனக்கு ப்ளஸ் என்ன நினைக்கிறேன்னா, முன்னால வந்து தனித்தனியா ஓட்டு போடுவாங்க. இப்போ ஒரு வீட்டுல வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு தான் ஓட்டு போடணும், விஜய்க்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அது கரெக்டா இல்லையா? நீங்களும் அப்படியே பண்றீங்களா? உங்க வீட்டுல விஜய்க்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு
அப்படின்னு பசங்க எல்லாம் சொன்னாங்க. எங்க கருத்தும் நல்லது நடக்கிறவங்களுக்கு வழிபாட்டுல செய்யறோங்கிறவங்களுக்கு போடுவோம், கண்டிப்பா போடுவோம்.
போடுவீங்க. சரி சரி, ரொம்ப thanks.
எங்களுக்கு வந்து இந்த சாராய கடை பெஸ்ட் ஒழிக்கணும், லேடிஸுங்களுக்கு ஒரு மரியாதை வேணும், பெண்கள் வந்து எந்நேரமும் போயிட்டு தைரியமா வரணும், பாதுகாப்பு வேணும்.
பாதுகாப்பு வேணும்.
அங்க கற்பழிச்சுட்டாங்க இது அப்படி எல்லாம் அந்த இதெல்லாம் வரக்கூடாது. இவரையாச்சும் நம்பி நாங்க ஓட்டு போடுறதுக்கு அந்த வழிபாட்டு நல்ல வழிபாட்டுக்கு இவர் கொண்டு வரணும்.
2026 ஜெயிச்சு வர்றாங்க, ஜெயிக்கணும்.
ஜெயிச்சிருவாரு, ஜெயிக்கணும், ஜெயிக்க வைப்போம்.
சரிங்க, thanks. Karur நடந்த சம்பவம் தெரியுமா? அதுவும்
தெரியும், இந்த செல்லில் அனுப்பி விட்டாங்க.
சரியா?
விஜய் தான் வந்து சொல்லியிருக்கிறாங்கல்ல, ஊனமுற்றவங்க வராதீங்க, முடியாதவங்க வராதீங்க, குழந்தைங்க வராதீங்க, முடிஞ்சவங்க வந்து என்னைய பாருங்க, பெண்களே வராதான்னு சொன்னாங்கல்ல.
ம். கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, பெண்களே வர வேண்டாம்ட்டாங்க.
இப்ப இவங்களா வந்துட்டு இப்ப விஜய் தான் கோளாறுன்னு நான் நைட்டே வந்துட்டேன், நான் வந்து 10 லட்ச ரூபா தரேன் செத்தவங்களுக்கு, நான் 2 லட்ச ரூபா தரேன்னு சொல்றாங்க ஸ்டாலின்.
ம்.
இதே ஸ்டாலின் வந்து இந்த சாரா கடை அந்த இடத்துல குடிக்கிறாங்க.
ம்.
எத்தனை பெண்கள் தாலி அறந்துருக்கு.
ம்.
இப்ப ஏன் தாலியே அறந்துருக்கு ஒரு முக்கியம் குடிச்சதுனால தானே.
ஆ.
குடியலை வந்து நிப்பாட்டுனானா, நிப்பாட்டி ஃப்ரீ பஸ் விடுறேன்ட்டு எங்களை மரியாதை இல்லாம பேசுறாங்க பஸ்ஸுக்காரவங்க.
ஆ. என்னங்க எல்லாருமே இதுதான் சொல்றீங்க? நானும் ரெண்டு அக்காட்ட கேள்வி கேட்டேன், அவங்க எல்லாரும் மகளிர் பேருந்துல வந்து ஃப்ரீ பாஸ் அது ரொம்ப இதுவா?
ஆமா, ஃப்ரீ பஸ்ஸுங்கிறாங்க. நாங்க நிப்பாட்டுனா நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க.
ஆ. அது 2-3 பேர் அந்த அக்கா சொன்னாங்க, அவங்களும் சொன்னாங்க.
டிக்கெட் இல்லாம ஏறுறாங்கன்னு எங்களை மரியாதை இல்லாம பேசுறாங்க. பஸ்ல ஒரு கால் இங்க பாருங்க, கீழே விழுந்துட்டேன், பஸ் எடுத்துட்டாங்க. உண்மையிலே
அதாவது எங்க காசு கொடுத்தா போறோம், ஃப்ரீ பஸ் வேண்டாங்கிறீங்க.
ஆமா, நாங்க விட சொல்லலையே ஃப்ரீ பஸ், நாங்க ஃப்ரீயா கேட்கல, நாங்க 1000 ரூபாய் பணமும் கேட்கல.
வேண்டாம். ஆமா. ம். ம்.
எங்களுக்கு நாங்க உழைக்கிற காசை கொடுத்தா போதும்.
ம்.
எங்களுக்கு ஃப்ரீ பஸ் வேண்டாம், எங்களுக்கு இந்த 1000 ரூபாயும் வேண்டாம்.
ம்.
மக்களோட நல்லா ஃப்ரீயா ஒண்டி ஒத்தையா போக முடியல, கண்ட இடத்துல நின்றுட்டு குடிக்கிறானுங்க, குடிச்சிட்டு அராஜகம் பண்றாங்க. எங்கனாலும் அம்மா இருக்கையில பாட்டில் கிடந்துச்சா?
ஆ.
இல்ல.
ஆமா.
இப்ப இவர் வந்து எங்கனாலும் குடிக்கிறாங்க, எங்கனாலும் நிக்கிறாங்க. நாங்க ஒண்டி ஒத்தையா போக முடியல பெண்களுக்கு. எங்களுக்கு வந்து சாராய கடையை ஒழிக்கணும். சாராய கடையை ஒழிச்சா விஜய் தான் சிஎம்.
2026ல யாருக்கா ஓட்டு போடுவீங்க?
நான் விஜய்க்கு தான் போடுவேன்.
உங்க ஊர்ல எத்தனை, உங்க வீட்டுல எத்தனை பேர்?
எங்க வீட்டுல 4 ஓட்டு, 4 ஓட்டு விஜய்க்கு தான்.
4 ஓட்டு விஜய்க்கு தானா?
ஆமா, நாங்க இப்ப வந்து இப்போ ஸ்டாலின் வந்து நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்ட்டு ஓட்டை வாங்கிட்டு படுத்தது மாதிரி விஜய் படுத்துக்கிட கூடாது.
ம். ம்.
நாங்க கேட்டதான் எங்களுக்கு செய்யணும்.
செய்யணும்.
ஆமா, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாராய கடை இருக்கட்டும், எங்கனையும் ஒண்ணு இருக்கணும்.
ஆ. ஆ.
கண்ட இடத்துல எல்லாம் இருக்கக்கூடாது சாராய கடை. சாராய கடையை ஒழிச்சு பெண்கள் தனியா உரிமையா நாங்க உழைச்சி சாப்பிடுறோம். பெண்கள் அதையும் பயம் இல்லாம போகணும் எங்கனாலும் வேலைக்கு.
சரிக்கா,
விஜய் வரணும். விஜய் மேல எந்த தப்பும் கிடையாது. இவங்க மக்கள் எல்லாம் போய் செத்ததுக்கு விஜய் ஆளாக முடியாது.
சரி.